இந்தா.
ஏய், கன்ஃபார்மா? ஆ ஆ.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு vlog-ஏ வந்திருக்காது. ஆனால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் இந்த மாதிரி ஒரு vlog நம்ம வந்து போட போகிறோம். அப்படி என்ன vlog அப்படின்னா, நான் வந்து மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கருவாவை வந்து நம்ம வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். இது வந்து யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்காக நான் வந்து எடுக்கலை. நான் இப்போ இந்த பதிவில் வந்து சொல்லிக்கிறேன். நான் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கருவாக்கிட்ட வந்து நான் பீரியட்ஸ் ஆகலைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் நாளுமே தள்ளி போயிருக்கு. அதனால சரி இதை வச்சே நம்ம வந்து ப்ராங்க் வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ராங்க் பண்ண போகிறேன். கருவாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் இந்த vlogல ஃபுல்லாக பார்ப்பீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து இதுக்காக நான் வந்து வாங்கினேன். இந்த ப்ரெக்னன்சி டெஸ்ட் கார்டில் வந்து நான் வந்து யூரின்லாம் நான் வந்து விடவே இல்லை. இதில் வந்து ஸ்கெட்ச் பென்சிலை வச்சு நான் வந்து கோடு வந்து போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா சப்போஸ் நம்மளுக்கு வந்து நின்றுச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை சந்தோஷமாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு இதில் ஓடிட்டுருக்கு. அதனால நான் யூரின்லாம் இதில் விடவே இல்லை. ஸ்கெட்ச் வச்சு லைட்டாக கோடு போட்டிருக்கேன். கரு வந்து நல்ல தூக்கம். ஏன்னா நேற்று கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தோம். அதனால் கரு வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. காலையில் ஒரு மூணு மணிக்கு தான் நம்ம வந்து வீட்டுக்கே வந்தோம். அதனால் கரு வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. நானும் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டு இப்போ தான் வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கேன். என்ன கற்று கற்றுனாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறார். நல்லா தூங்கிட்டு இருக்காரு அடிச்சு போட்ட மாதிரி. சரி இதை ஒரு vlog எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் vlog வந்து எடுத்துகிட்ருக்கேன். கருவாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு vlogல பார்க்கலாம் வாங்க. நீங்கள் எப்படி எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ அந்த மாதிரி தான் நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன். vlogல போகலாம் வாங்க. கருவா வந்து தூங்கிட்டு இருக்காரு. நான் வந்து கருவா தலைக்கு மேலே தான் அந்த ஜெல்லை வந்து வச்சுருக்கேன். அதனால அவர் எந்திரிச்சு உட்காந்தாலுமே அங்கிட்டு திரும்பி தான் உட்காருவார், இங்கிட்டு திரும்பி பார்க்க மாட்டார். அதனால் அவருக்கு கட்டிலுக்கு மேலே கொஞ்சம் தள்ளி ஸ்லாப்லாம் இருக்குது. நான் உங்கள்கிட்ட வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் எங்கனக்குள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து ஃபேனை வந்து ஆஃப் பண்ண போகிறேன். ஏன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து அதிகமாக கேட்கும். அதனால் லைட்டையும் போட்டுவிட்டுருக்கேன்.
ஏ
ம். ஏல
எந்திரி
என்ன? ஆ
எந்திரி எந்திரி சொல்கிறேன்.
என்னல?
என்னதே தூக்கம் தூங்குறே கிறகம்.
ம் உனக்கு என்ன?
ஆ
சும்மா பின்னாடி உட்காந்துட்டு வர உனக்கு தூக்கம். என்ன?
தம்பி நான் ஸ்கூலுக்கே அனுப்பிச்சுட்டேன். உங்கள் அக்கா வந்துச்சு, உங்கள் அக்கா கிட்ட அனுப்பிச்சுட்டேன். நின்று மட்டும் தூங்குறேன்.
சரி,
அவன் முகரையில் முடிச்சா கிளம்புமா. மணி எத்தனை தெரியுமா? மணி ஒம்பது.
ஒம்பது மணி தான் நம்மள
சரி கண்ணை மூடு.
அதுதானே பண்ணிக்கிருந்தேன் என்ன வேலையே?
முகரைய பாரு. சரி நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்.
எனக்கு என்ன காமெடி பண்ணியிருக்காத என்ன?
கண்ணை மூடு.
ம்
மூடிட்டியா?
ம்
இந்தா.
ஏய் கன்ஃபார்மா? ஆ ஆ என்ன சொல்கிற? ஏன்
எனக்கு வேணும்,
என்ன அது உனக்கு? நான்
எனக்கு வேணாம், இப்போதைக்கு வேணாம்.
இப்போதைக்கெல்லாம் பிறக்க என்ன, பத்து மாதம் கழிச்சு தான் பிறக்குங்க.
பைத்தியக்காரனாயே எனக்கு வேணாம், குழந்தையே இப்போதைக்கு வேணான்றேன்.
இப்போ இல்லைன்னா எப்போ என்ன பார்க்க போகிற நீ? இந்த கிளவியாயா?
ஏன் ஒன்று பத்தாதா? ஒன்றுக்கு என்ன சேர்த்து வச்சுருக்கோம்? ஒன்று அவசியம், இரண்டாவது ஆடம்பரம், மூணாவது ஆபத்து.
லூஸ் மாதிரி பேசியிருக்காத நீ. என்ன
சரியா? சீரியஸா? ரெண்டாவது ஆடம்பரம்.
கடுப்பேற்றி இருக்காத.
யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காத, காதுங்காது வச்ச மாதிரி ஆபாசம் பண்ணிடலாம்.
ஆ லூஸ் மாதிரி பேசியிருக்காத மீனா, கடுப்பாகி போயிடும் எனக்கு அப்புறம்.
வாய் ஊட்டி இது கிழிச்சிட்டு இருக்க. வேணான்னா வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்கல.
என்ன அது வேணாம்? என்ன உனக்கு பிடிக்கல? போகலாம், லூஸ் மாதிரி பேசியிருக்காதே.
இப்போ ஆஸ்பத்திரி கூட்டு போக முடியுமா முடியாதா? நான் அப்புறம் நான்
போகலாம் மீனா, போகலாம், ஆஸ்பத்திரி தானே போகலாம்.
அபாசன் பண்ணுறதுக்குங்க பைத்தியம்.
லூஸ் மாதிரி பேசியிருக்காங்க மீனா. யார் யார்ட்டி சொன்னியா மக்கள்கிட்ட?
ஏய் சொல்லக்கூடிய யாருக்கும் உளறி விட்டுறாது, தேவையில்லாத வேலை பார்த்துக்காது.
ம்.
இப்போதைக்கு வேணாம்.
ஏன்?
இப்போ தான் வாடகை வீட்டுக்கு வந்திருக்கோம், வீட்டு வேற வேலை பார்க்கணும், கடையும் கிடக்கு, நீ இவங்களுக்கு வேற நம்ம ஒத்திக்கி இருக்கிறதுனால காசு வேற கொடுக்கணும், எதை வச்சு கட்டுவேன்? நீ சப்போஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா எனக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் ஆகும். போன தடவை தம்பிக்கு எவ்வளோ செலவு பண்ணோம், நீர் சத்து இல்லாமல். எனக்கு வேற உடம்புல பிரச்சனை இருக்குது.
சரி, வர்றது வரதால செய்ய, அதுக்கே என்ன பண்ண முடியும்?
எத்தனை எந்த காசு வச்சிருக்கேன் நாயே? முதல்ல மாதிரி வண்டி ஓடுதா? வருமானமே ஒரு மயிர் இல்லையா? நீ ஏழு பிள்ளை பெற்றுட்டு உட்காந்துருப்ப.
தெரியல, அதான் இந்த பிள்ளை பிறந்தா நல்லா நல்லா இருக்கும்ல, அவ்வளோதான்ல.
ஆ அந்த பிள்ளை பெற்றோம்னா அப்புறம் என் மயன் மேலே இருக்க பாசம் நீ வைக்க மாட்டேன்.
ஆ
என் மயன் மேலே நீ பாசம் வைக்க மாட்டேன்.
என்ன பாசம் வைக்க மாட்டாங்க?
ரெண்டாவது பிள்ளை மேலே போயிடும் எல்லா பாசமும். அப்புறம் நீ சும்மாவே என் மயன் பிறந்தனால என் மேலே சொத்து
லூஸ் மாதிரி பேசியிருக்காங்க, நான் கடுப்பாகி போய் எனக்கு அப்புறம்.
என்ன எதுக்கு இழிச்சிட்டு இருக்க?
ஆ
இறுகி இப்படி ராபட்டு உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
என்ன என்ன நான் எங்கே கத்துறேன்?
எதுக்கு கத்திட்டு இருக்க? ஆ
இப்போ நீ எதுக்கு தேவையில்லாம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்க. அப்புறம்
தயவுசெய்து வேணாம், சரியா? கன்ஃபார்ம் ஆனது கன்ஃபார்ம் ஆனோடனே உனக்கு எனக்கும் சண்டை வருது.
இங்கே பாரு,
குழந்தை பிறந்துச்சுன்னா பெரிய சண்டை வரும்.
மோட அப்படியே சொல்லி சொல்லி தான் ஒன்று நின்று போயிருச்சு தேவையில்லாம. இப்போ சொல்லி சொல்லி தான் போச்சு அது.
என்ன சொல்லுச்சுன்னா அப்போ நான் அபாசம் பண்ணேன்றியா?
என்ன நீ பண்ணலடி, இந்த மாதிரி பேசி பேசி தான்டி போச்சு. தயவு செஞ்சு அந்த மாதிரி பேசாதடி, எதுக்குடி நீ
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்னா உடுடா பட்டு நீ வாயில சொல்லிட்டு போயிடுவேன், நான் தான் பெற்று எடுக்கணும், சரியா? எனக்கு வேணாம் ராபட்டு, சீரியஸா.
லூஸ் மாதிரி பேசியிருக்காத. நான் இரு, எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு, இல்லைன்னா உங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்க, அந்த மாதிரி இருக்கு.
ஏய் எங்கள் அம்மாட்ட நீ எங்கள் அம்மாட்ட நீ எங்கள் அம்மா நான் நல்லா அப்புறம் அசிங்கமாக கேட்டு போடுவேன். அப்புறம் நான் ஆ எனக்கு வேணாம்னா வேணாம், வாய் மூடு.
ஏன்? சரிடி, யார்கிட்டயா ஃபோன் இல்லை, உங்கள் அக்காட்டையா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்லலை. சொன்னதுக்கப்புறம் நீ அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணல?
என்னன்னு சொல்லு, எங்கள் அக்கா கிட்ட என்னன்னு சொல்கிறேன்?
ஆ மாசமாக இருக்கு.
நான் மாசமாக இருக்கேன், எனக்கு இப்போதைக்கு பிள்ளை வேணான்னு சொல்லவா?
ஆ ஆ அப்புறம் ஏ நாலு வயசு ஆயிடுச்சுல அவனுக்கு.
பையன் சின்ன பையனாக இருக்கேன், பத்திரமா பார்த்துக்கலாம். இப்போ வேணாம். நாலு வயசு ஆயிடுச்சா?
ஆ
ஆ உனக்கு என்ன, நீ ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவ, சரியா?
லூஸ் மாதிரி பேசாத மீனா.
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் சிசேரியன் பண்ணவங்க அஞ்சு வருஷம் கழிச்சு தான் பிள்ளையை பெற்றுக்கணும், தெரியுமா தெரியாது? அந்த ஒரு முச்சல் கூட இல்லை.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு மீனா.
அஞ்சு வருஷம் நடக்குது. அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிள்ளை எந்த வருஷம் பிறந்துச்சுன்னே தெரியல.
ஆ அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பிறந்தா நீ ஏற்று.
இன்னொரு பிள்ளைக்கு வேறு பிளான். ம் எனக்கு வேணாம். ஐயோ தயவுசெய்து புரிஞ்சுக்கிறா. பட் நீ இது கன்ஃபார்ம் ஆனோடனே குழந்தை கன்ஃபார்ம் பண்ண உடனே உனக்கு எனக்கும் சண்டை வருதுன்னா இது பிறந்ததுக்கப்புறம் எவ்வளோ சண்டை வரும்?
ஐயோ லூஸ், நீ டெய்லி தாண்டி சண்டை போட்டுருக்க நீ.
எனக்கு வேணாம் ராபர்ட்டு. அதான் சொல்கிறேன், டெய்லி எங்கள் அம்மா வாழ்க்கை அந்தளவுக்கு அந்தளவுக்கு ஓடிட்டுருக்குது. என்ன இதில் குழந்தை வேறு வந்துச்சுன்னா சுத்தமாக முடியாது ராபர்ட்டு. பிஸ்னஸ் வேறு இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
இருக்கட்ல, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், அவ்வளோதான்ல.
எல்லாத்தையுமே எதை வச்சு நீ பார்ப்ப? எதை வச்சு பார்ப்ப?
எதை வச்சு பார்ப்போம்?
நீ ஏதாச்சும் ஒன்று கட்டலைன்னா உடனே தாலி கொடியை கொடு, தாலி கொடியை கொடு அப்படின்னு கேட்குறேன்.
ஆமாடி, அதான் இருந்தால் அதாண்டி கேட்க முடியும்.
நான் இந்த மூணு மாதமாக அந்த தாலி கொடியை போட்டிருக்கிறதுக்கு எங்கிட்டு பாடுபட்டு போட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த லட்சணத்தில் என்ன குழந்தை எல்லாமே கடனில் தான் ராபர்ட் இருக்குது.
சரி
இப்போ தான் வாடகை நேரம் சரியில்லைன்னு வாடகை வீட்டுக்கு வந்திருக்கேன்.
அதுதாண்டி இதாண்டி நல்ல நேரம்.
நேரம் சரியில்லைன்னு வந்திருக்க அப்படின்னு இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கேன். நான் நல்ல நேரம் ஆச்சுன்னா அவ்வளோதான் ராபர்ட்டு. என்னை விட்டு ராபர்ட்டு, எனக்கு வேணாம் ராபர்ட்டு.
லூஸ் மாதிரி பண்ணியிருக்காத. இரு, யாருக்கா ஃபோன் பண்ணி சொல்கிறேன். உன் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
வேணான்னா வேணாம் வேணாம்.
ஏன் ஏன்
ஏய் எதுக்கு ஃபோன் பண்ற?
ஃபோன் பண்ணி
அவங்க வேலைக்கு போயிருப்பாங்களா, அவங்கள எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க நாயே?
அப்புறம் நீ இப்படி சொன்னாக்க அப்புறம் நான் என்ன யார்கிட்ட சொல்கிறது அப்புறம்?
ஏய் புருஷன் பொண்டாட்டி நீயே நானுமே சரியா?
ஆ
நம்ம தான் பிள்ளை பெக்கிறதா வேணாமா நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும்.
அதான் நான் வேணுன்றேன்.
நம்மளால வளர்க்க முடியும்.
அப்புறம் நீ வேணாம் வேணாம் என்ன அர்த்தத்தில் சொல்கிற?
நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏய்
கடுப்பேற்றி இருக்காது. நீ நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் எப்போ நீ கிளம்பி ஆனதுக்கப்புறமா?
நான் அதை நான் பார்த்துக்கிறேன் சரியா?
ஆ
அதை நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கொடுக்க வேணாம் சரியா? என்ன எல்லாமே கடனில் இருக்க நாயே. நீ இருபதாம் தேதிக்குள்ளே நாலரை லட்சம் நான் கட்டணும், பெரட்டணும். பாதி காசு பரட்டியாச்சு, பாதி காசு இன்னும் பெரட்டலை.
ஆ
எங்கே போவேன்?
சரிடி,
சீட்டுக்கு சீட்டுக்கு இன்னும் காசு இல்லை.
பண்ணிக்கலாண்டி அதைப்பா.
ஏதாச்சும் சீட்டு மாற்றணும், சீட்டுக்கு கையில் காசு இல்லைன்னா தாலி கொடியை கொடுங்கிற. என்ன ஏதாச்சும் ஒன்றுனாலும் தாலி கொடியை கொடு, வச்சுட்டு பார்த்துக்கலாம் வச்சுட்டு பார்த்துக்கலாம், யார்கிட்டையும் கடை வாங்கணுமா?
ஆமாடி, அதை வச்சு ஆமாடி கடை வாங்குறதுக்கு இருக்கிறத வச்சுட்டு பார்த்தா அதை திருப்பி வேண்டியதுண்டி.
ஆ சீட்டு
சரி, அதுக்கு எதுக்கு இப்போ என்ன சம்மந்தம்?
அது இது வந்தாலும் செலவு, ஹாஸ்பிட்டல் போகணும், ஸ்கேன் எடுக்கணும்.
கடுப்பேற்றி இருக்கா வேணா போக வேணான்ட்டு சும்மா.
இந்த கஷ்டத்துல எதுக்கு உட்காந்துன்னு கேட்குறேன் நான்.
என்னது எனக்கு கடுப்பாயிரும்.
நான் தான் நீ உன்னிட்ட சொல்லணுன்ற அவசியமே இல்லை சரியா?
நான் என்ன சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
உன்னிட்ட சொல்லணுன்ற அவசியம் வேறு எனக்கு கிடையாது.
லூஸ் மாதிரி பேசியிருக்கா, கடுப்பாகி போயிடும் எனக்கு. அப்புறம் நான் காதை கட்டி எரிப்பிடு.
கடுப்பு நீ தான் என்னை ஆக்கிட்டு இருக்க. என்ன உன்கிட்ட சொல்லி சொன்னா நான் முதல்ல சொல்லியிருக்கவே கூடாது.
அப்புறம்
என் மேலே தான் தப்பு. நான் முதல்ல உன்கிட்ட சொல்லியிருக்கவே கூடாது. நானே போய் ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு வந்திருக்கணும்.
நீ ஒன்று கடிக்க போனாலும் நீ கூப்பிட்டு தான் போவ. நீ எங்கே போகிற நீ இப்போ? ஆ
அதனால தான் எல்லாம் உன்கிட்ட ஓப்பனாக இருக்கனால தான் நீ வேணும் வேணுங்கிற சரியா? நல்லா புரிஞ்சுக்க. நம்ம நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் விற்றுக்கலாமே.
ஐயோ, இப்போ என்ன பிச்சையா எடுக்கிற நீ?
ஒரு ரெண்டு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கிற கடன்லாம் கட்டிட்டு ஒரு சொல்கிறது கேளு.
நான் தெரியாமல் கேட்குறேன், நீ இப்போ என்ன பிச்சையா எடுக்கிற?
ஒரு ரெண்டு வருஷம் தம்பிக்கு நேரங்காலம் இருக்கும் சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ரெண்டு வருஷம் அதுக்கப்புறம் நம்ம சொந்த வீட்டுக்கு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். கடனை கட்டிடுவோம். அதுக்குள்ளாட்டி வச்சிருக்க நகை அஞ்சு பவுன் இருக்குது, அஞ்சு பவுனும் அடவுல தான் கிடக்குது.
திருப்பிக்கலாண்டி, அது எப்போ வேணாலும் திருப்பிக்கலாண்டி.
வேணாம் ராபர்ட், என்னை அழுக வைக்காத ராபர்ட்.
காலையில் நான் ஏன் உயிரை வாங்கியிருக்கிற?
நீ தான் என் உயிரை வாங்குற.
என்ன
சீரியஸாக என்னை நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற ராபர்ட்டு. நீ சுத்தமாகவே என் மனசில் என்ன இருக்குது ஏது இருக்குன்றது எதுவுமே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
நம்மளுக்கு இது அவசியமா நீ கேளு. நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன், மொதல் குழந்தை அவசியம், ரெண்டாவது குழந்தை ஆடம்பரம், மூணாவது குழந்தை மூணாவது குழந்தைய உயிருக்கே ஆபத்து.
மயிறு நல்லா வாயில் அசிங்கம் வந்து தெரிஞ்சு லூஸ் மாதிரி பேசிக்கிறான் என்கிட்ட. முதல்ல லூஸ் மாதிரி பேசிக்கிறான் மீனா.
நான் உனக்கு உண்மையை சொன்னால் நான் லூசுதேன்,
ஆ
உண்மையை சொன்னால் உனக்கு நான் லூசுதேன்ட்டேன்.
கடுப்பேற்றிருக்கா. ஏன் மீனா காலையில் கடுப்பேற்றிட்டு இருக்கிற? தேவையெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காத. என்ன அவ்வளோதான், விடு இருக்கட்டும்.
நான் நீ இருக்கட்டும், நீ என்ன சொல்றது?
என்ன
இருக்கட்டும், நீ என்ன சொல்றது? நான் சொல்லணும்.
என்ன நீ சொல்லணும்?
என் பர்மிஷன் இருந்தால் தான் அந்த குழந்தை என் வயிற்றுக்குள்ளேயே வளரும், சரியா?
என்னது? எதுக்கு?
ஓ, நீ பர்மிஷன் கொடுக்குற.
நீ வேணா பண்ணி பாரு ஏதாவது, அதுக்கப்புறம் பாரு என்ன நடக்குது பாரு.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
பாரு, நீ வேணா பண்ணி பாரு, பண்ணி பாருன்றேன், பண்ணி பாருன்றேன், நீ நீ பண்ணி பாருன்றேன்.
என்ன பண்ண முடியும் உன்னால? என்ன பண்ண முடியும்? பண் என்ன பண்ண முடியும் உன்னால? பண்ண முடியும் என்னால.
என்ன பண்ணுவ?
என்ன பண்ண என்னால முடியும்,
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவேன்னு கேட்டேன்.
பண்ண என்னால் முடியும்.
என்ன பண்ணுவ?
பண்ணி காமிச்சிட்டேன்னா பண்ணி காமிச்சிட்டேன் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். என்ன பண்ணுவ?
ம்
ஏ என்ன பண்ணுவ?
தேவையில்லாம இப்போ எதுக்கு யார்கிட்ட எழுதிட்டு
என்ன பண்ணுவ? பண்ணி பா பண்ணுவேன் பண்ணுவேன்றா
ஆ ராபர்ட்டு,
கையை ஒடிச்சு போடுவேன். தேவையெல்லாம் பண்ணிக்கிருக்கா மீனா. சும்மா.
ஏ சீரியஸாக சொல்கிறேன், இப்போதைக்கு நம்மளுக்கு குழந்தை வேண்டாம்.
ஏய் எதுக்கு வேணான்ற?
மெது, நான் இப்போ மெதுவாக தானே பேசிட்டு இருக்கேன், எதுக்கு இழிக்கிற?
எதுக்கு வேணாங்கிற நீ?
இப்போ எதுக்கு இழிக்கிற? நான் இப்போ எவ்வளோ மெதுவாக பேசிகிட்டு இருக்கேன். கதவெல்லாம் சாத்தி வந்திருக்கேன், நீ இப்படி இழிப்பேன்னு தெரிஞ்சுதேன்.
என்ன இப்படி சொன்னா அப்படி இழிக்காம யார் இழிக்காம இருப்பா?
ம் அதுவே கண் காது காது வச்சுருந்தா என்னென்னமோ பண்ணிட்டு அலைகிறாங்க.
லூசு நல்ல வாயில வந்துட்டு எனக்கு அசிங்கமாக ஏதாவது பேசி கொடுப்பாங்க. என்ன
இப்போதைக்கு வேணாம்.
எனக்கு வேணும், அவ்வளோதான், விட்டுருது அவ்வளோதான்.
உனக்கு வேணும்னா என்னால் முடியாதுப்பா, என்னால் பெற்றுக்க முடியாது. எனக்கு ஆல்ரெடி உடம்புல முப்பத்தி ரெண்டு பிரச்சனை இருக்குது. எனக்கு ஒரு குழந்தையே போதும். அப்புறம் நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு வந்துடுவேன் பார்த்துக்க. இப்படிலாம் பண்ணிட்டு வந்தேன்னா சீரியஸாக நான் சொல்லிட்டேன், எனக்கு மொதல் பிள்ளையோட போதும், குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுன்னு நான் உன்கிட்ட சொன்னேன்னா எவ்வளோ பிரச்சனை நான் அனுபவிச்சேன் உனக்கு தெரியுமா தெரியாதா?
கடுப்பேற்றிருக்காங்க மீனா. போ மீனா, எந்திரிச்சு சும்மா நச நசன்ட்டு காலையில்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, இங்கே வா ராபர்ட்டு. ஏ நான் பிராங்க்
ம் என்ன
இங்கே வா.
ஏன்
பிராங்க்
என்ன பிராங்க்?
சும்மா சொன்னேன்,
என்ன அது?
மாசமா இருக்கேன்.
அப்புறம் கோடு ரெண்டு கோடு இருக்கு.
அது நான் ஸ்கெட்சில் வரேன். நான் டெஸ்ட் பண்ணவே இல்லை இன்னும். உள்ள வாயா, தெரியுமா தெரியாதான்னு தெரியல.
லூஸ் மாதிரி பண்ணியிருக்க காலங்காத்தால. என்ன
என்ன லூசு? ஏய் இன்னும் நான் டெஸ்ட் பண்ணல, உண்மையிலே சீரியஸாக நான் டெஸ்ட் பண்ணல.
ஒரு கோடு இருக்குதுல,
அதான் நான் ஸ்கெட்சில் வரைஞ்சேன். அடிச்சேன்னா மரியாதை இருக்காது. எனக்கு உடம்புலாம் வலிக்குதுடா போட்டு. இந்த மாதிரி டயத்தில் என்னை நீ அடிக்கக்கூடாது.
எந்த மாதிரி எந்த மாதிரி டயத்துல?
ஏ இன்னும் நான் சீரியஸாக டெஸ்ட் பண்ணலங்க.
அப்புறம்
சப்போஸ் இருந்துச்சுன்னா ஒரு வா வாய் வாய் வயிறு வலிக்குதுங்க. ஒரு வாய் வயிறுமா இருக்க இப்படி அடிக்கலாமா? வலிக்குதுங்கன்னா நான் ஏன்
ப்ராங்க் ஆகுது இது இல்லை, இது
ஆமா ஆஹா தம்பியோட வச்சு ப்ராங்க் பண்ணலான்னு பார்த்தேன். தம்பியோட அந்த வீட்டில் இருக்குது. அங்கே கூட்டு போனதுன்னா நீ இழிப்ப. அதுக்கப்புறம் தான் சரி இப்போ என்ன இப்போ தள்ளி போயிருக்கா, அதனால சரி வாங்கி கொடுத்தேல டெஸ்ட் பண்ணி பாருனா அதுலேயே நானே கோடு போட்டேன்.
இது ப்ராங்கா?
ஆனால் நான் டெஸ்ட்லாம் பண்ணல இன்னும். சப்போஸ் இருந்துச்சுனாலும் நான் வேணாம்னு தான் சொல்லுவேன்.
செருப்படி விழுவும் உனக்கு. நீ இப்படியே பேசி பேசியால கர்மத்தை
சீரியஸ். ஏய் ஏய் ஏய்
கடுப்பேத்தால எதை எதை இது பண்ணணும்னு பண்ண பண்ணியிருக்காங்க. நான் ஆ எதை எதை பண்ணணும்னு தெரியாமல் பண்ணிக்கிறாங்க.
ஏ என்ன ஒரு குழந்தைய தூக்கி போடுற?
கடுப்பாக காலையில்.
உனக்கு ஆகும். என்ன பண்ண போற? சாப்பிட போறியா? ஆ என்ன பண்ண போற?
என்ன அது?
என்ன பண்ண போறேன்னு
நான் எதுவும் இல்லையா? துண்டு.
துண்டு அந்த வீட்டுக்குள்ள இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். இந்த ப்ராங்க் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பை. காண்டாயிட்டாரு.